நவம்பர் பதினான்கு, ஐப்பசி இருபத்தி ஒன்பது. பிண நெஞ்சு. நான் யாண்டும் ஜீவபோதத்தில் மூழ்கியிருப்பதால் உள்ளிருக்கும் சிவம் சவம் போன்று கிடக்கிறது. அடுப்புக்கரி தன்னளவில் கன்னங்கரேரென்று கிடக்கிறது. ஆனால் அதை தீயுடன் சேர்த்தால் அது தேஜோமயமாகத் திகழ்கிறது. மனம் அது போன்றது. உலக விஷயங்களில் சேர்ந்தால் அது பிண நெஞ்சு. பரம்பொருளைச் சார்ந்தால் அது சித்சொரூபம் ஆகிறது. ஆடுகின்றலை கூத்துடையான்கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றலை சூட்டுகின்றதுமிலை துணையிலி பிணநெஞ்சே தேடுகின்றலை தெருவுதோரலரில்லை செய்வது ஒன்று அறியேனே. மாணிக்கவாசகர்.